Ooty குளிரை Overtake செய்யும் தேர்தல் அனல். வெற்றிக்காக முட்டி மோதும் ஆ ராசா, எல் முருகன். நீலகிரி தொகுதியின் நிஜ நிலவரம் இதோ. ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். எங்களுக்கு கிடைச்ச தரவுகளின் அடிப்படையில நீலகிரி தொகுதியில யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அதே மாதிரி அந்த தொகுதியை யார் கைப்பற்றுவா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. சரி வாங்க, நீலகிரி தொகுதியுடைய தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். இது தேர்தல் பிரீமியர் லீக். மலைகளின் அரசியான ஊட்டியை உள்ளடக்கியதுதான் நீலகிரி தொகுதி. பச்சை பசேல்னு மலைகள், அழகான நிலங்கள்னு கண்ணை கவர்ற வகையில காட்சி தரக்கூடியது. தேயிலை தோட்டம், மலை காய்கறி விவசாயம், சுற்றுலா, நெசவு, சாயப்பட்டறை இவையெல்லாம் தான் நீலகிரி தொகுதியுடைய முக்கிய தொழில்கள். நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உள்ளூர்காரங்களை விட வெளியூர்காரங்க தான் இந்த தொகுதியில அதிகம் ஜெயிச்சிருக்கிறாங்க. Ooty, குன்னூர், கூடலூர், அவிநாசி, மேட்டுப்பாளையம், பவானிசாகர் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. இதுல அவிநாசி திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு, மேட்டுப்பாளையம் கோவை மாவட்டத்தை சேர்ந்தது, பவானிசாகர் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற தொகுதி. ஊட்டிலையும் குன்னூர்லையும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஜெயிச்சுது. மித்த 4லையும் அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அவிநாசி தொகுதியில தனபால் தொடர்ந்து 2 முறை ஜெயிச்சிருக்கிறாரு. போன ஆட்சியில சபாநாயகரா இருந்தவர். இந்த தொகுதியுடைய மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 14,18,915. ஆண்கள் 6,83,021 பேர், பெண்கள் 7,35,797 பேர். 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பில் போட்டியிட்ட ஆ ராசா வெற்றி பெற்றாரு. அவர் வாங்கின வாக்குகள் 5,47,832. இரண்டாவது இடத்துல அதிமுகவை சேர்ந்த தியாகராஜன் வந்தாரு. அவர் பெற்ற வாக்குகள் 3,42,009. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்பியான ஆராசாவுக்கு திமுக தலைமை மறுபடியும் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் மத்திய அமைச்சர் எல் முருகன் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்களுடைய மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் களமிறங்கியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பா ஜெயக்குமார் அப்படிங்கிறவரு போட்டியிடுறாரு. என்னதான் முக்கிய கட்சிகளை சேர்ந்த 4 பேர் போட்டியிட்டாலும் இங்க ஃபைட்டுங்கிறது ஆ ராசாவுக்கும் எல் முருகனுக்கும் இடையில தான் ரொம்பவே டஃபா இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 2 பேருமே நீலகிரி தொகுதியை சேர்ந்தவங்க கிடையாது.
ஆ ராசா பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், முருகன் நாமக்கல் மாவட்டத்துக்காரரு. முருகனை பொறுத்த வரைக்கும் ஓராண்டுக்கு முன்பே தொகுதியில தேர்தல் வேலையை தொடங்கிட்டாரு. நிச்சயமா நாம இங்க போட்டி போட போறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தொடர்ந்து ஓராண்டுக்கு மேலாகவே தேர்தல் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. களத்தை தனக்கு சாதகமா திருப்பக்கூடிய வேலைகளை செய்துக்கிட்டு இருந்தாரு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு உதாரணமா அமேதி தொகுதியை சொல்லலாம். அமேதி தொகுதியில 2014ஆம் ஆண்டு காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி ஜெயிக்கிறாரு. அவரை எதிர்த்து பாஜக சார்பில் போட்டியிட்ட ஸ்மிருதி இரானி தோல்வி அடைகிறாங்க. அப்ப பாஜக மேலிடம் ஸ்மிருதி இரானியை கூப்பிட்டு மறுபடியும் அடுத்த தேர்தலில் நீங்க தான் இந்த தொகுதியில போட்டி போட போறீங்க, அதனால உங்களுடைய வேலை என்னன்னா போய் தொகுதியிலே இருங்க, அந்த மக்களோட பழகுங்க, ஒண்ணுக்குள்ள ஒன்னாகுங்க, நீங்க நிச்சயமா 2019 தேர்தலில் அமேதி தொகுதியில ராகுல் காந்தியை தோக்கடிக்கணும் அப்படின்னு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஸ்மிருதி இரானியும் தொகுதியிலே போயிருந்தாங்க. அங்க நடந்த நல்லது கெட்டதுல கலந்துக்கிட்டாங்க. விளைவு 2019 அமேதி தொகுதியில ராகுல் காந்தியை தோக்கடிச்சு ஸ்மிருதி இரானி ஜெயிக்கிறாங்க, மத்திய அமைச்சர் ஆகுறாங்க. அதே ஃபார்முலா படிதான் முருகன் கிட்டையும் சொல்லிட்டாங்க, நீங்க நீலகிரி தொகுதியில வேலை செய்யுங்க அப்படின்னு. அதன்படியே அவரும் நீலகிரி தொகுதியில வேலை பார்த்துட்டு வந்தாரு. இதுக்கு நடுவுல அவருடைய ராஜ்யசபா பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் அவரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளராகவும் அவர் அறிவிக்கப்பட்டாரு. இதை எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. தேர்தலில் போட்டியிடுறதுக்கு பாஜகவுக்கு ஆள் கிடைக்கலையா, அல்லது இங்கே இவர் தோத்து போயிடுவாரு அப்படிங்கிறதுனால ஏற்கனவே அவரை ராஜ்யசபா உறுப்பினராக்கி மக்களவை தேர்தலில் களமிறக்குறீங்களான்னு விமர்சிச்சாங்க. ஆனா பிரபலமான முகம் அப்படிங்கிறதுனாலையும் வெற்றி பெறக்கூடிய தகுதி உள்ளவர் அப்படிங்கிறதுனாலையும் தான் எல் முருகனை நீலகிரி தொகுதியில களமிறக்கிருக்கோம்னு பாஜக தரப்புல விளக்கம் சொல்லப்பட்டது. அவருடைய பதவிக்காலம், அதாவது ராஜ்யசபா பதவிக்காலம் முடிஞ்சதுனால அதை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கமே தவிர இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் பிஜேபி தரப்புல விளக்கம் சொல்லப்பட்டது. எப்படி எல் முருகன் மேல விமர்சனம், விளக்கம்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கோ அதே மாதிரி சிட்டிங் எம்பியான ஆராசாவின் செயல்பாடுகள் பத்தியும் ஆதரவும் எதிர்ப்பும் இருக்கத்தான் செய்யுது. கடந்த 5 ஆண்டுகள்ல அவருடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம தொகுதி மக்கள்கிட்ட கேட்டோம். அதுக்கு அவங்க ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஆதரவு அப்படின்னு பார்த்தோம்னா, தாளவாடி மக்களின் நீண்ட கால கோரிக்கையான அரசு கல்லூரி அப்படிங்கிற வேண்டுகோளை ராசா நிறைவேற்றி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல லிங்காபுரம் பகுதியில பெரிய பாலம் அமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. மேட்டுப்பாளையத்துல குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குறதுக்கு விளாமரத்தூர் குடிநீர் திட்டத்தை உருவாக்கவும் ராஜா முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், டான்டி தொழிலாளர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கும் தீபாவளி போனஸ் கிடைக்கிறதுக்கும் ஆ ராசா நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப ஆ ராசாவுக்கு ஆதரவான கருத்துக்களை பார்த்துட்டோம். அதே போல அவருக்கு எதிரான கருத்துக்களையும் பார்த்துடலாம். மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை தீக்கல. லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய ஊட்டி மாதிரியான இடங்கள்ல முறையான கழிவறை வசதி கூட செய்து கொடுக்கப்படல. தனியார் ஹோட்டல் லாட்ஜுகள்ல நடக்கக்கூடிய கட்டண கொள்ளையை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கல. குன்னூர்ல அரசு கல்லூரி அமைக்கப்படல. ஊட்டியில பார்க்கிங் பிரச்சனை தீர்க்கப்படல. இது எல்லாத்தையும் தாண்டி தொகுதி மக்களால எம்பிய சுலபமா சந்திக்க முடியல. இதெல்லாம் ஆராசா மேல அந்த தொகுதி மக்கள் முன்வைக்கக்கூடிய புகார்கள். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சமூக அடிப்படையில வாக்குகள் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, படுகரின மக்கள் 15 முதல் 20% இருக்கிறாங்க. இவங்களுடைய வாக்குகள் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தலா 40 விழுக்காடு அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டு பேருக்கும் சரிசமமா போகும். மிச்சம் இருக்கக்கூடிய வாக்குகள் அதிமுகவுக்கோ அல்லது வேறு சில கட்சிகளுக்கோ போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் கள நிலவரம். அதே போல கவுண்டர்கள் வாக்கு 70% அதிமுகவுக்கும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய 30% மற்றவர்களுக்கும் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜெயின் சமூகத்தினர் குறைந்த அளவுல இருக்கிறாங்க. அதாவது 1.2 விழுக்காடு அளவுக்கு இருக்கிறாங்க. இவங்களுடைய வாக்குகள் முழுமையாக பாஜகவுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல தாயகம் திரும்பிய தமிழர்களின் வாக்குகள் 25,000 அளவுக்கு இருக்கு. இதுல பெரும்பகுதி திமுகவுக்கு தான் போகும்னு சொல்லப்படுது. எந்தெந்த இடங்கள்ல யாருக்கு செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, Ooty டவுன், குன்னூர் டவுன், கூடலூர் போன்ற இடங்கள்ல திமுகவுக்கு ஆதரவு இருக்கு. அதே போல Ooty ரூரல், குன்னூர் ரூரல், கோத்தகிரி போன்ற இடங்கள்ல பாஜகவுக்கு ஆதரவு இருக்கு. அவினாசி, மேட்டுப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவு இருக்கு. பவானி சாகர்ல திமுக கைதான் ஓங்கி இருக்குது. ஈவந்தோ போன தேர்தலில் அங்க அதிமுக ஜெயிச்சிருந்தா கூட இந்த முறை அதிக வாக்குகள் திமுகவுக்கு தான் போகும்னு சொல்றாங்க. சோ நீலகிரியை பொறுத்த வரைக்கும் ஆராசாவா எல் முருகனா அப்படின்னு சொல்ல முடியாத நிலைமை தான் தற்போது வரைக்கும் இருக்கு. இருவருக்கும் இடையிலான போட்டி மிக கடுமையாக இருக்குது. இந்த சமூக அடிப்படையிலான வாக்குகள், சொந்த செல்வாக்கு, கட்சி செல்வாக்கு இதையெல்லாம் தாண்டி பணமும் இந்த தேர்தலில் முக்கிய பங்கை வகிக்கும் அப்படின்னு கள நிலவரங்கள் சொல்லுது. ஸோ என்ன நடக்க போகுது, நீலகிரியில யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.